இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையோடு நாம் இணைந்து பொதுக்காலம் 21ஆம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் அனைவரும் உற்று கவனித்தோம் இன்றைய மூன்று வாசகங்களையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். முதல் வாசகம் எந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது? யோசுவா புத்தகத்திலிருந்து. கடவுளுக்கு மட்டுமே நானும் என் வீட்டாரும் ஊழியம் செய்வோம் அப்படின்னு சொல்லி யோசுவா முதல் வாசகத்தில் கூறுகிறார். இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் திருமணத்தில் ஒன்றிணைக்கப்பட்ட தம்பதியினர்கள் எப்படி வாழ வேண்டும், கிறிஸ்து எவ்வாறு திருச்சபையின் மீது அன்பு கொண்டு வாழ்கின்றாரோ அதை போல எப்படி திருமண வாழ்வில் இணைக்கப்பட்ட அந்த கணவனும் மனைவியும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்பதை எடுத்து கூறுகிறார். நற்செய்தி வாசகம் தன்னை பின்பற்றுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டு தூய பேதுரு சொல்லுகிறார், வாழ்வளிக்கும் வார்த்தையெல்லாம் உம்மிடம்தானே உள்ளன, யார்கிட்ட போவோம் இறைவா அப்படின்னு சொல்லி அவரோடு சேர்ந்து இணைகிறார். அப்போ இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு என்ன? மூன்று வாசகங்களும் நமக்கு விடுக்கின்ற, நம்மை சிந்திக்க அழைக்கின்ற அந்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? நான் மூணு வாசகத்தையும் நட்சலா சொல்லிட்டேன், என்னவா இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? ஏதாவது தோணுதா? தம்பி, நீ ஏதோ பிளான் போட்டு வந்திருக்கிற, உட்காந்து யோசிச்சிருந்திருப்ப, இதுக்கு தானே உட்காந்து இந்த வாரம் ஃபுல்லா யோசிச்சிருந்திருப்ப, நீயே சொல்லுப்பா அப்படிங்கிறீங்களா? என்ன உங்களுக்கு என்ன தோணுகிறது? இந்த மூன்று வாசகங்களையும் அப்படியே வைத்து பார்க்கின்ற பொழுது என்ன தோன்றுகிறது? யோசுவா, நானும் என் வீட்டாரும் கடவுளோடு இணைந்திருப்போம், கடவுளுக்கு மட்டுமே ஊழியம் செய்வோம். அப்புறம் கணவனும் மனைவியும் கிறிஸ்து இயேசு திருச்சபையோடு இணைந்திருப்பது போல இணைந்திருக்க வேண்டும். இவர் சொல்றாரு பீட்ரு, நாங்க வேற யார்கிட்ட போவோம், உங்ககிட்ட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மூன்றுமே ஒரு கருத்தை மையப்படுத்தியதாக இருக்கின்றது, ஒரு சிந்தனையை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. என்ன சிந்தனை? என்ன சிந்தனை? இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னாங்க, முன்னுரையில சொன்னாங்க. என்ன சிந்தனை? என்ன சிந்தனை? நிறைய நேரங்களில் நம்மளாம் குழம்பி போயிருப்போம். இப்போ கூட இப்போ சொல்லுவதற்கு குழம்பி போயிருப்போம். இதை சொன்னா இப்படி சொல்லுவாரோ, இல்லை அதை சொன்னா அப்படி சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து கொண்டிருப்போம் இல்லையா? ஆனா ஒரே ஒரு சிந்தனை, இணைந்திருங்கள், இணைந்து வாழுங்கள், இணைந்திருங்கள், இணைந்து வாழுங்கள். ஆனா இணைந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக இருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு ஒரு பேரழிவு ஏற்பட்டது. என்ன ஏற்பட்டது 2019ஆம் ஆண்டு?
போச்சு. புரியல. என்னது கோவிட்? அது வந்தபோது எல்லாரும் சேர்ந்து ஒன்று இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? எல்லாரும் கைகளை குலுக்கிக் கொள்ளுங்கள், கட்டி அணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டதா? ஒரு இடத்துல இது மாதிரி ஒன்றாக சேர்ந்து உட்காருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதா? இல்ல. என்ன பண்ணுச்சு கோவிட் வந்து? எல்லாரையும் தனித்தனியா பிரிச்சு போட்டுச்சு. சேர்ந்து இருக்கவே கூடாது, யாரும் பக்கத்தில் இருக்கக்கூடாது. எத்தனை மீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும்? விபத்தை தவிர்க்க 10 மீட்டர் இடைவெளி தேவை அப்படின்னு சொல்லி வாகனங்களில் எழுதி போடுவதை போல நமக்கும் அந்த நோய் வராமல் தடுப்பதற்கு வீட்டிற்குள்ளாகவே என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒவ்வொரு மீட்டரா, 3 மீட்டரா, 3 மீட்டர் டிஸ்டன்ஸ் இல்லைன்னா 1 மீட்டர் டிஸ்டன்ஸ், அப்படிதான் அவ்வளோ தூரத்தில் தான் நீங்கள் இருக்கணும், பழகணும், பேசணும், சாப்பிடணும், எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த உலகமானது, இந்த நோயானது, இந்த பேரழிவானது நம்மை தனித்து போட்டது, தள்ளி போட்டது. அதையே இன்றும் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு கிறிஸ்தவர்களும் உண்டு. அதையே இன்றும் கடைபிடித்து அந்த நோயினால் ஏற்பட்ட அந்த தாக்கத்தினால் மட்டுமல்லாமல் அதையே இன்னும் பல்வேறு காரணங்களினால் கடைபிடித்து வாழ்கின்ற நம்மோடு இருக்கின்ற பல கிறிஸ்தவர்களும் உண்டு. அவர்கள் எல்லாரும் சில நேரங்களில் திருவிழா கிறிஸ்தவர்களாக அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சி கிறிஸ்தவர்களாக அல்லது திருவருட்சாதனங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இணையாமல் பிரிந்து, இணையாமல் பிரிந்து. திருச்சபையினுடைய சட்டம் சொல்லுகிறது, கடன் திருநாட்களிலும் அப்புறம் என்ன பண்றது, முழு பூசை காண்கிறது. கடன் திருநாட்களிலும் முழு பூசை காண்கிறது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனா கடன் திருநாட்களை நான் பார்க்க மாட்டேன், எப்போதாவது ஒரு திருவிழா நடக்குதா அந்த நேரத்தில் நான் வருவேன், திருவிழா பூசையை பார்த்து விட்டு நான் சென்று விடுவேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஏதாவது திருவருட்சாதனம் வாங்க வேண்டும் என்றால் ஞானஸ்நானம் வாங்கணும், உறுதி பூசல் வாங்கணும், புதுநன்மை வாங்கணும், திருமணம் வாங்கணும், அதே போல ஒப்புரவு அருட்சாதனம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நாளில் மட்டும் நான் இந்த ஆலயத்திற்கு வருவேன், இல்லை என்றால் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இணைந்திருக்காமல் தனித்தனியாக தனி ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு கிறிஸ்தவர்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பகுதியிலையும் நாம பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு முடிவெடுக்கிறார் யோசுவா. இணைந்திருக்க வேண்டும் என்றால் நன்மைகளை நாம் நினைத்து பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். இணைந்திருக்க வேண்டும் என்றால், இணைந்து வாழ வேண்டும் என்றால் நன்மைகளை நாம் நினைத்து பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். யோசுவா நினைச்சு பார்க்கிறாரு, நான் என்னுடைய குடும்பத்தார் எல்லோரும் அடிமைத்தனத்தில் இருந்தபோது, என்னுடைய மூதாதையர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தபோது கடவுள் பற்பல அற்புதமான காரியங்களை எங்கள் கண் முன்பாக செய்தார், எங்களை மீட்டுக் கொண்டார். அவர் வல்லமை மிக்கவராக எங்களுக்கு அந்த பாலை நிலத்திலே உணவளித்தார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு தண்ணீரை கொடுத்தார், சுவைமிக்க தண்ணீரை கொடுத்தார். இப்படி அற்புதமான விதத்தில் எங்களுடைய எதிரிகளின் கண் முன்பாக எங்களை வழிநடத்தி வந்தார். இதையெல்லாம் நினைச்சு பார்த்து அவர் சொல்லுகிறார், யோசுவா கானான் தேசத்திலே இருந்த அந்த மக்களை பார்த்து, எமோரியர்கள் கூட்டத்திலே இருந்த அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், நானும் என்னுடைய வீட்டாரை பொறுத்த மட்டும் அந்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறோம், கடவுளுக்கு மட்டுமே ஊழியம் புரிபவர்களாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறார். இணைந்திருப்போம், கடவுளோடு இணைந்திருப்போம் என்று. அன்பிற்குரியவர்களே, இணைந்திருக்க வேண்டும் என்றால் நன்மைகளை நாம் நினைத்து பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும், நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். நிறைய நேரங்களில் இந்த பண்பு நம்மிடம் மறைந்து போய்விடுகின்றது. நன்மைகளை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. சிறு கோபத்திற்காக என்னுடைய வீட்டிற்குள்ளாக சண்டை போட்டுக்கொண்டு நான் அவர்களோடு இணைந்திருப்பது கிடையாது, இணைந்து வாழ்வது கிடையாது. வேணும்னா ஒரு வீட்டுல ஒரு ரூஃபுக்கு கீழே இருப்பேன், இந்த கான்கிரீட் கட்டிடத்துக்கு கீழே ஒரு வீட்டில் இருப்பேன், ஒரு ரூம்ல உட்காந்து சாப்பிடுவேன், ஒரு மேஜையில உட்காந்து சாப்பிடுவேன். ஆனா அவர்களோடு என்னுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ள மாட்டேன், என்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள மாட்டேன். அவர்கள் செய்த நன்மைத்தனங்களை எல்லாம் நான் நினைவில் கொள்ளாமல் அவர்கள் செய்த ஒரே ஒரு தவறை மட்டுமே நினைவில் கொண்டு பிரித்து வாழ்பவனாக நான் இருந்து கொண்டிருப்பேன். அன்பிற்குரியவர்களே, நன்மைகளை நினைத்து பார்த்தால்தான் நாம் இணைந்து வாழ முடியும். குற்றம் பார்க்கின், குற்றம் பார்க்கின், சரியா கேட்க மாட்டேங்குது. இந்த பழமொழி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. தொடர்ந்து அவர்கள் செய்த தீமைகளையே நான் நினைத்துக் கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய நிம்மதியும் கெட்டு போகும், அடுத்தவருடைய நிம்மதியும் கெட்டு போகும். யோசுவா நினைத்து பார்த்தார் கடவுள் செய்த நன்மைகளை, அதனால் கடவுளோடு அவர் இணைந்திருந்தார். நீங்களும் நானும் எதை நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம்? எத்தனையோ நன்மைகளை கடவுள் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா? நினைத்து பார்க்கிறோமா? இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் சொல்லுகிறார், கணவனும் மனைவியும் எப்படி இணைந்திருக்க வேண்டும் என்று. இன்னைக்கு எத்தனையோ கேசஸ், 3000 கேஸுக்கு மேல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வாரமும் 3000 கேஸுக்கு மேல கணவனும் மனைவியும் எங்களால் இனிமே சேர்ந்து வாழ முடியாது, எங்களுக்கு என்ன மனமுறிவை கொடுத்து விடுங்கள், டிவோர்ஸை கொடுத்துடுங்க. காதலிக்கிறார்கள், அன்பே ஆருயிரே தேனே இன்பமே அத்தான் எது எதுலமோ சொல்லி உனக்காக நான் இருப்பேன், அம்முக்குட்டி பொம்முக்குட்டி எல்லாம் சொல்லி எப்படியோ காதல்கள் காதலித்து சரி ஓகே ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்று இணைத்து வைக்கிறார்கள். அல்லது சில பேருடைய வீட்டில் ஓகே சேர்ந்து போகட்டும், எப்படியோ இருந்து போன நல்லபடியா இருந்தா சரி அப்படின்னு சொல்லி இணைத்து வைக்கிறார்கள். இணைந்த பிற்பாடு 2 ஆண்டுகள் அல்லது 3 ஆண்டுகள், மூன்றாவது ஆண்டுல முட்டிக்கிச்சு, அவ்வளவுதான், போய் நிற்கிறாங்க கோர்ட்டு கேஸு. அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு கூறுகிறார், இன்றைய நற்செய்தி இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் கூறுகிறார், எவ்வாறு கிறிஸ்து அந்த மணவாட்டியான தம் மணவாட்டியான திருச்சபையை விட்டு விலகாமல் அன்பு செய்து கொண்டிருக்கிறாரோ, அந்த மணவாட்டியோடு இணைந்து கொண்டிருக்கிறாரோ, தன் உடலை போல இயேசு கிறிஸ்து தன் உடலை நேசித்தது போல நேசித்து கொண்டு இணைந்து ஒன்றாக இருக்கிறாரோ, இரு உடல் அல்லாமல் கிறிஸ்துவும் திருச்சபையும் இரு உடல் அல்ல, ஒரு உடல், மிஸ்டிக்கல் பாடி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதை போல இணைந்திருக்கிறாரோ அதே போலத்தான் மணமக்களும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஓர் உடல். எந்த சூழ்நிலையும் பிரியாமல் அவர்கள் கொடுத்த அந்த உடன்படிக்கையிலே, அவர்களுக்கும் கடவுளுக்கும் முன்பாக அவர்கள் கொடுத்த அந்த உடன்படிக்கையிலே இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா அந்த உடன்படிக்கையை முறித்து போடுபவர்களாக சில நேரங்களில் சிறு சிறு காரியங்களினால், சின்ன சின்ன காரியங்களால பிரித்து போட்டுவிட்டு இணைந்திருக்காமல், இணைந்து வாழாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இணைந்து வாழ கடவுள் அழைப்பு விடுக்கிறார். நன்மைகளை நினைத்து பார்க்க வேண்டும். காதலித்த போது கொண்டிருந்த அன்பை நினைத்து பார்க்க வேண்டும். கணவனும் மனைவியும் இணைந்த பிற்பாடு காதலித்த போது கொண்டிருந்த அன்பை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் இருவரும் பரிமாறிக்கொண்ட அந்த பரிசுகளை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் இருவரும் பரிமாறிக்கொண்ட அந்த இன்ப துன்பங்களில் நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லிய அந்த வார்த்தைகளை நினைத்து பார்த்து, அந்த நன்மைகளை நினைத்து பார்த்து இணைந்து வாழ வேண்டும். அதற்கு அடுத்தபடியா இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, என் வார்த்தை இங்கு செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, என் வாழ்க்கை இங்கு செழிப்பாகுமே. இல்லையா? கடவுள் ஒரு வார்த்தை சொன்னா போதும். அன்பிற்குரியவர்களே, நிறைய காரியங்கள் கடவுள் செய்கின்ற பொழுது, நிறைய அற்புதங்களை செய்கின்ற பொழுது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்கின்ற பொழுது ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். அந்த நூற்றுவர் தலைவர் வந்து சொல்லுகிறார், நீர் என்னுடைய வீட்டிற்கு வர நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என்னுடைய ஊழியன் நலமடைவான். ஒரு வார்த்தை சொன்னார், உன்னுடைய நம்பிக்கை அவனுக்கு சுகத்தை கொடுக்கும், நீ போ, நலமானான். ஒரு வார்த்தை சொன்னார், இவனை விட்டு வெளியே போ, அதட்டி சொன்னார். அந்த பேய் அவனை விட்டு வெளியே நீங்கியது. பேச முடியாத அவன் பேசினான், கேட்க முடியாத அவன் கேட்டான். முடக்குவாதம் முற்றவனை நோக்கி ஆண்டவர் சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், நான் உன்னை மன்னிக்கிறேன், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து கட்டிலை தூக்கி கொண்டு நட. ஒரு வார்த்தை சொன்னாரு, எழுந்து அவன் நடந்தான். பாடையிலே தூக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். உயிரிழந்த தன் மகனை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாள் அந்த தாய். அந்த கலக்கமுற்ற அந்த தாயின் மீது பரிவு கொண்டவராய், இரக்கம் கொண்டவராய் அந்த பாடையை தொட்டு சொல்லுகிறார், நிறுத்துங்க. அந்த மகனை நோக்கி சொல்லுகிறார், எழும்பு அப்படின்னு சொல்லி அவன் எழுந்தான். ஒரு வார்த்தை அவனுக்கு உயிரை கொடுத்தது. அன்பிற்குரியவர்களே, அந்த விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை எடுத்து பிடித்துக் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அந்த ஆண்கள் கொல்ல பார்க்கிறார்கள், இவளை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். கடவுள் சொல்லுகிறார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒரு வார்த்தை. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? உங்கள் மீது, உங்களுக்கு யாரிடம் பாவம் இல்லையோ அவர்கள் இவள் மீது கல்லை எறியட்டும், முதல் கல்லை எறியட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்க எல்லாரும் தன்னுடைய பாவங்களை உணர்ந்தவர்களாய் கல்லை கீழே போட்டவர்களாய் சென்று விட்டார்கள். ஒரு வார்த்தை அந்த பெண்ணினுடைய வாழ்வை மாற்றியது, புரட்டி போட்டது. சக்கேயுடைய வாழ்வில் இன்று நான் உன்னோடு உன் வீட்டிற்கு வந்து உன்னுடைய வீட்டிலே நான் உணவருந்த வேண்டும், உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சக்கேயுடைய வாழ்வை புரட்டி போட்டது. அவன் சொல்றான், நான் 2 மடங்காக திருப்பி கொடுத்து விடுவேன் என்று. அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் வாழ்வளிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
எபிரேயருக்கு திருமுகம் 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லுவதைப் போல, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது அப்படின்னு சொல்லப்படுவதைப் போல தூய பேதுரு உணர்ந்து கொண்டார். சொல்கிறார், ஆண்டவரே, வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன, யாரிடம் செல்வோம் என்று. இன்று அவருடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். இணைந்து வாழ்வோம், இணை பிரியாமல் வாழ்வோம், உரிய மதிப்பை கொடுத்து வாழ்வோம். இறைவனுடைய ஆசிரியரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.